வணக்கம் மக்களே, உண்மையை மறைக்கும் B C C I champion டிராஃபில முகமது ஷமி ஆடுவாரா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முகமது ஷமி நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா இந்திய அணிக்கு திரும்பியிருக்காரு. முதல் நாள் பயிற்சியின் போது தன்னோட இடது முழங்கால்ல கட்டு கட்டின நிலையில தான் அவர் பந்தை வீசிருக்காரு. அவரு தன்னோட பழைய பவுலிங் திறனை வெளிப்படுத்த முடியாம ரொம்பவே திணறி இருக்காரு. கொஞ்ச நேரமா வலைப்பயிற்சி முடிஞ்சு மைதானத்தை விட்டு வெளியே போகும்போது அவரு இயல்பாவே நடந்து போகல. இந்த விஷயம் இந்திய ரசிகர்களை கவலையில ஆழ்த்திருக்கு. இந்திய cricket அணி சில காலமா பாத்தீங்கன்னா சர்வதேச அளவுல ஆதிக்கம் செலுத்துறதுக்கு வேகப்பந்து வீச்சு முக்கியமான காரணமா அமையுது. பும்ரா வேகப்பந்து வீச்சோட தூணா இருக்கிற நிலையில முகமது ஷமீம் அவருக்கு முக்கியமான காரணமா துணையா இருந்துட்டு வராரு. முகமது ஷமி கடந்த ஒன்னரை வருஷமா காயத்துல இருந்து மீண்டு வந்துட்டு இருந்ததுனால சர்வதேச போட்டிகள்ல விளையாட முடியல. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பங்கேற்க போறாரு. அதுக்கு முன்னாடி சர்வதேச போட்டிகள்ல பங்கேற்று பயிற்சி பெறும் வகையில தான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதோட ஒரு நாள் தொடர்லயும் அவர் பங்கேற்க போறாரு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்திய அணி வலைப்பயிற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப முகமது ஷமி முதல் முறையா இந்திய அணியோட இணைந்து பந்து வீசிருக்காரு. வலைப்பயிற்சியில அவர் முதல்ல எடுத்தோனே அதி வேகத்துல ஓடி வந்து வீசல. அவரோட இடது முழங்கால அடிக்கடி வீக்கம் ஏற்படும் அப்படின்றதுனால அத பிசியோதெரபிஸ்டோட அறிவுரைப்படி துணி வச்சு கட்டியிருக்காரு. இருந்தாலுமே நிதானமா ஓடி வந்துதான் பவுலிங் பண்ணிருக்காரு. இடையே பாத்தீங்கன்னா அவரோட பவுலிங்கோட வேகம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் துருவ் ஜூரல், சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இவங்கெல்லாம் ஷமியோட பவுலிங்ல ஈஸியா ஷாட் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு அப்புறமா திரும்பவும் ஷமி வந்து பவுலிங் பண்ணிருக்காரு. அப்ப தன்னோட முந்தைய வேகத்தை அவர் திரும்பவும் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அவர் வீசின பந்துகள்ல திலக் வர்மா சில முறை ஆட்டம் இழந்திருக்காரு. இது மட்டுமே முகமது ஷமியோட முதல் நாள் வலைப்பயிற்சியில நல்ல விஷயமா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா வலைப்பயிற்சி முடிஞ்சு அவர் வெளியே போகும்போது இயல்பா நடந்து போகல. அவரோட இடது முழங்கால அவர் அதிகமா ஊனியே நடக்கல. இது ரசிகர்களை மேலும் கவலை கொள்ள செஞ்சிருக்கு. அவரால இங்கிலாந்து டி டுவெண்டி தொடர்ல எந்த காயமும் இல்லாம முழு வீச்சுல பந்து வீச முடியுமா? அடுத்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வர அவரால் தாக்குப்பிடிக்க முடியுமா போன்ற கேள்விகள்லாம் இப்ப எழுந்திருக்கு. ஷமிக்கு இன்னும் காயம் குணமாகாத நிலையில அவரை டி டுவெண்டி போட்டிகள்ல ஆட வைக்கிறாங்க B C C I. இன்னும் கொஞ்ச நாள் அவரை டி டுவெண்ட்டில ஆட வைக்காம அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அவரை ஓடியில மட்டும் பயன்படுத்தி இருக்கலாம். இப்போ அவருக்கு காயம் குணமாகாத நிலையில டி டுவெண்ட்டில அவரை யூஸ் பண்ணி டி டுவெண்டி தொடர்ல அவர் திரும்பவும் இன்ஜுரி ஆனாரு அப்படின்னா சாம்பியன் டிராபில ஆட முடியாம போயிரும். அதுக்குள்ள இவரை எப்படியாச்சும் கொண்டு வந்தே ஆகணும். இப்போதைக்கு இந்திய அணியில பும்ராக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எந்த பவுலருமே இல்ல. அதனால B C C I உண்மையை மறைச்சு ரிஸ்க் எடுத்து ஷமி ஃபிட்டா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை டி டுவெண்டி ஸ்குவாட்ல எடுத்திருக்காங்க. எப்படியோ ஷமி சீக்கிரமா குணமாயி சாம்பியன் டிராபில ஆடணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. நன்றி, வணக்கம்.